நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் வாய் துர்நாற்றம் போகிறதுக்கு, வாயில் நாற்றம் எடுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா பேச முடியாது, எங்கேயுமே போய் நீங்கள் உட்கார முடியாது. பேசும்போது ஒரு 10 அடி தூரத்தில் இருக்கிறவங்கள்ட்ட தான் பேச முடியும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் யாரும் பேசுவாங்க. இல்லைன்னா வாய் துர்நாற்றம் அடிக்கும்போது அவங்களா சொல்லாமல் எழுந்திரிச்சு போயிடுவாங்க. இந்த வாய் துர்நாற்றம் சரியாகிறதுக்கு கடுக்காய், முருங்கை இலை, புங்க இலை, ஆட்டுப்பால், அன்னாச்சி பூ, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
வாய் துர்நாற்றம், வாயில் துர்நாற்றம் வயிற்றுக்குள்ளே புண்ணு இருந்ததுன்னா தான் வாய் துர்நாற்றம் வரும். அதுக்கு அந்த துர்நாற்றம் போகிறதுக்கு வாயில் புண்ணு இருக்குது அப்படின்னாக்கா நிறைய மருந்துகள் சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் குடிச்சிங்கனாலும் பழையபடிக்கும் திரும்ப திரும்ப வருது அப்படின்னாக்கா அதிக சூடு இருக்குது, வயிற்றுக்குள்ளே உணவு துணுக்குகள் தங்கி இருக்கிறதுனால, நேரம் தவறி சாப்பிட்றதுனால தான் வயிற்று புண்ணே வரும். வயிற்றுக்குள்ளே புண்ணு இருக்கிறதுனால தான் வாய்ப்புண் வரும். அந்த வாய்ப்புண்ணு அதிகம் இருக்கிறதுனால துர்நாற்றம் வரும். அதுக்கு ஆட்டுப்பால் அடிக்கடி குடிக்கணும். அல்லது நாட்டு மாட்டுப்பால், நாட்டு மாட்டு நெய் பொருள்கள் சாப்பிட்றப்போ சீக்கிரம் புண்ணாறும். முருங்கைக்கீரை சூப்பு, மணத்தக்காளி கீரை சூப்பு அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக புண்ணாறும். வாயில் துர்நாற்றம் போகிறதுக்கு மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். ஆட்டுப்பால் காஞ்சு எடுத்து வச்சுருக்குறோம். முருங்கை இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறணும். ஒரு 2 கொத்து எடுத்துக்கிட்டால் போதுமானது. இது கூட ஒரே ஒரு புங்கன் இலை, உள்ளுக்குள்ளே இருக்கிற புண்ணை எப்படிப்பட்ட புண்ணையும் சீக்கிரமாக ஆற்றக்கூடிய தன்மை இந்த புங்கன் இலைக்கு இருக்குது. இது ரெண்டையும் நல்லா அரைச்சி சாறாக எடுத்து வச்சுருக்குறோம். முருங்கை இலையும் புங்கன் இலையும் அரைச்சி எடுத்த சாறு. இப்போ இது கூட ஒரு 50 மில்லி அளவுக்கு ஆட்டுப்பால் கூட சேர்த்துக்கிறணும். 2 சிட்டிகை அளவுக்கு கடுக்காய் பொடி, கடுக்காய் பொடி ஒரு 2 சிட்டிகை கூட சேர்த்துக்கிறணும். துவர்ப்பு தன்மை உள்ளது, வாய் துர்நாற்றத்தை போக்கும். புண்ணு ஆறிடுச்சுனாக்கா வாயில் துர்நாற்றன்றதே வராது. அன்னாச்சி பூ, அன்னாச்சி பூவும் நல்லா இடித்து பொடியாக வச்சுருக்குறோம். அது ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கிறணும். கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தேன் சேர்த்துடணும்.
இதை உடனேயேவும் குடிச்சு வாய்க்குள்ள மடக்கு மடக்குன்னு குடிச்சிடாம வாயில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து 5 நிமிஷம் வந்து வாயில் வச்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சுருந்தீங்கனாக்கா உங்களுக்கு வாயில் இருக்க புண்ணு, அந்த உதடில் இருக்க புண்ணு இதெல்லாம் வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சிரும். அந்த எரிச்சல் இதெல்லாம் குறைஞ்சி கொப்புளிச்சு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வாயில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அதை முழுங்கன்னா முழுங்கலாம், துப்பனா துப்பிடலாம். உங்களுக்கு ஒவ்வாமையாக இருக்குது அப்படின்னாக்கா புங்கன் இலையை வந்து பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் ஒரு இலை கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட்டு மருந்தாக எடுக்கிறப்போ உள்ளுக்குள்ளே சாப்பிட்றப்ப வயிற்று புண்ணு ஆறிரும், வாய் புண்ணு ஆறிரும், துர்நாற்றம் போயிடும்.
வாய் துர்நாற்றம் மாற கடுக்காய், முருங்கை இலை, புங்கை இலை, ஆட்டுப்பால், அன்னாச்சி பூ, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே வாயில் ஊற்றி வாய் கொப்பளிக்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா வாய்க்குள்ளே, கன்னத்தில், ஈரில் இருக்கிற புண்கள் எல்லாமே இது படப்பட ஆறிக்கிட்டே இருக்கும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் துப்பணும்னா துப்பலாம், முழுங்கணுன்னாலும் தப்பு கிடையாது. சாப்பிட்டா நல்லதுதான். இல்லை வாயில் புண்ணு நிறையா இருக்குது, சீழ் நிறையா இருக்குன்னா துப்பிடுங்க. வாயை கொப்பளிச்சு துப்பிட்டிங்கன்னா ஒரு 3 நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வாயில் இருக்க புண்கள் சரியாகும். வாய்ப்புண் சரியாயிடுச்சுன்னா துர்நாற்றம் போயிடும். வாய் துர்நாற்றம் போகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.